பைபிளை வாசிக்காத, ஜெபம் பண்ணாத, புல்பிட்டால வந்து என்ன பண்ணக்கூடாது? நிற்கக்கூடாது. ஆமென். ஏன்னா எனக்கு ஆண்டவர் உணர்த்தினார். நான் இங்க வந்து ஜெபம் இப்படி நடத்தும்னு எனக்கு தெரியாது. ஐயா கூப்பிட வந்தோடனே எனக்கு அது உணர்த்தப்பட்டு அதனால உங்களுக்கு சொல்றேன். அன்பா என்ன சொல்றேன், இந்த சபையின் பிள்ளைகளா இருக்கிறீங்க, தினந்தோறும் ஜெபம் பண்ணணும். ரெண்டு வேளை பண்ணணும். ரெண்டு வேளை பைபிளை படிக்கணும். அப்பதான் வந்து பாட்டை பாடணும். நாங்க ஆரம்ப காலத்துல 93 ஆண்டுல, 1993ல இந்த மைக்கை தொடக்கி விட மாட்டாங்க எங்களை. மைக்கு தொடக்கி தும்பா இருக்கு, தொடக்கிறதுக்கு போனோம்னா இங்க வரவே கூடாது, போடா வெளியே அப்படின்னு எங்களை என்ன பண்ணுவாங்க, சர்ச் விட்டு வெளியே தத்துவாங்க. அப்போ நாங்கள் உள்ள போய் உட்காருவோம். இன்னைக்கு உங்களெல்லாம் எதனா வந்து ஏய் என்ன நீ சர்ச்சை பெருக்கல அப்படி சொன்னா வரவே மாட்டேங்க. ஆமென். அவன் எங்களை தத்தி தத்தி வெளியே விட்டுக்கிறாங்க எங்களை. அதெல்லாம் கடைப்பிடிச்சி இருக்கிறதுனால தான் இன்னைக்கு என்ன பண்றீங்க, புல்பிட்டில் நிற்கிறோம். நிறையா அன்பா சொல்றவங்களுக்கு தினந்தோறும் பைபிளை படிக்கணும், தினந்தோறும் ஒரு மணி நேரம் ஜெபம் பண்ணணும். அவங்க தான் வந்து சபையில பாட்டு பாடணும். சும்மா வந்து இங்க பாட்டு பாடலாம் வந்து நிற்க கூடாது. நின்னீங்கன்னா உனக்கு சாபம் வந்துடும். நான் சொல்ல உபாகமம் 28, 43, 44, 45 வசனம் சொல்லுது. ஆமென். எல்லாரும் நம்ம தினந்தோறும் என்ன பண்ணணும்? பைபிளை படிக்கணும். பைபிள் படிக்காத என்ன பண்ணக்கூடாது? வந்து இங்க உட்காந்துக்கலாம், கேட்கலாம், எல்லாம் செய்யலாம். ஜெபம் பண்ணணும், பைபிள் படிக்கணும். எனக்கு உணர்த்தப்பட்ட அதனால சொல்றேன். அங்க வந்து என்னடா ஐயா வந்து இதெல்லாம் சொல்றாரு அப்படி எதுவும் என்ன பண்றாதீங்க, நினைச்சிடாதீங்க. இது வந்து ஊழியர் கூடுகை. முதல்ல உங்களை உள்ளே விட்டுறக்கூடாது.
ஆண்டு விழா சேர்த்து.
ஆண்டு விழாவா?
ஆமா ஐயா.
ஓ, அப்படியா? கை கொடுங்க.
அதனால தான் உள்ள விட்டுக்கிறாரு. அதான் வச்சுக்கிறாரு.
அப்ப என்ன
அதனால தான் பாட்டு பாடி.
ஐயோ, ஆண்டு விழா நீங்க சொல்ல சொல்லியே.
ஊழியர் கூட்டத்துக்கு ஊழியர்களே வரல. அது ஆண்டு இவ்வளோ ஜனம் இருப்பாங்களா?
ஆண்டு விழான்னு எனக்கு தெரியாது. சாரி சாரி, எனக்கு தெரியாது ஆண்டு விழா.
இருக்க மாட்டாங்க.
அவர் சொல்லணும் இல்லை எனக்கு ஆண்டு விழா.
ஆண்டு விழான்னு சேர்த்து.
ஆண்டு விழாவும் ஊழியர் கூட்டம் சேர்த்து. Very good. நம்ம எல்லாரும் என்ன பண்ண போறோம், கொஞ்சம் எல்லாரும் ஏந்து நிற்க போறோம்.
அதனால தான் கொஞ்சம் டைம்
எல்லாரும் ஏந்து நின்னுங்க பார்ப்போம். எல்லாரும் ஏந்து நில்லுங்க பார்ப்போம்.
தெரியல. அதனால.
பாருங்க, கவனிங்க. எதுக்கு?